அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொற்று வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக ஒவ்வொரு நம்ம பதிவுகளும் மாதம் பலன் மற்றும் வருட பலன், குரு பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நமக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. கமெண்ட் பாக்ஸில் நிறைய உங்களுடைய கேள்வியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அனைவருக்குமே கொஞ்சம் நேரம் கிடைக்காதனால பதில் தர முடியல. அதே போல் வாடிக்கையாளர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் கொடுப்போம். உங்களுடைய கேள்விகளை வந்து கேட்குறத விட உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா கோச்சார பலனாக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து 40% தான் பேசும். ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள், கோச்சார கிரகத்தோடைய சேர்க்கை, பார்வை மற்றும் தொடர்பெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஸோ நேயர்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கறது என்ன அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் சனி பகவான், ராகு கேது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதில் முக்கியமானது சர்ப தோஷத்தை கொடுக்கக்கூடியதும் சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதே போல் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பிரம்மாண்டம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த பெயர்ச்சி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகக்கூடியது. மேற்கொண்டு சொல்லணும்னா நம்ம அந்த பாவகிரகங்கள் தொடர்பு தான் பல விஷயத்தை சாதிக்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிழல் கிரகமான ராகு கேது எப்போ பெயர்துன்னா மங்களகரமான விசுவாவசு மிக சிறப்பாக தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும். இதன் வரிசையில் மே மாதம் 18ஆம் தேதி, அதாவது வைகாசி 4ஆம் தேதி பெயரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 இந்த டைமில் வந்து பெயரக்கூடிய அமைப்பு. ரிவர்ஸில் போகக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் தான். இது வந்து ராகுவும் கேதுவும். அப்போ மீனத்தில் இருந்த காலதேவனுக்கு 12ஆம் பாவகத்தில் இருந்த ராகு கீழே இறங்கி கும்பத்துக்கு போகிறார். காலதேவனுக்கு அதாவது 11ஆம் பாகத்துக்கு போகிறார். 12லிருந்து 11ஆம் அப்படிங்கிறது ஒரு லாபஸ்தானம், ரொம்ப ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு. நிறைய விஷயங்கள் ஆசை அபிலாசை அப்படின்னு சொல்ல விஷயமெல்லாம் எதுனா 11ஆம் பாவகம் தாங்க. இந்த விஷயம் எப்படின்னா 10க்கு 2ஆம் இடம், நம்மளுடைய தொழிலில் லாபம் வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கக்கூடிய அமைப்புக்கே 11ஆம் பாவகத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி சூட்சுமமான விஷயங்கள் இருந்தாலும் அதே போல் கேது பகவான் ஞானக்காரகன் எங்கே போகிறார்னா கன்னியில இருந்தார். காலதேவனுக்கு 6ஆம் பாவகத்தில் இருந்து சிம்மங்கிற 5ஆம் பாவகத்துக்கு போகிறார். இது பொதுவாக 12 கட்டத்தில் காலதேவனுக்கு அமைப்பில் நம்ம இதை சொல்கிறோம். ஆனால் காலச்சக்கரத்தின் அமைப்பில் சொன்னாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம், ராசி இதெல்லாம் கவனிக்கணும். இந்த லக்ன ராசிக்கு 3, 6, 11 ராகு நின்று தசாபுத்தியோ அல்லது கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்குங்க. அதே பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3, 7, 11 ராகு கேதுக்கான பார்வைகள் அது ரிவர்ஸில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ கும்பத்தில் போகக்கூடிய ராகு எங்கே பார்ப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் பார்வையாக தனுஷுவை தான் பார்ப்பார். இது போல் ஒவ்வொரு ராசிக்குமே மேச முதல் மீனம் வரை ஒரு பலாபலனை எப்படி இது 1.5 ஆண்டுகள் இந்த பெயர்ச்சி எப்படின்னா 1.5 ஆண்டுகள் வரும். குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம், 2.5 ஆண்டுகள் பெயரக்கூடியது சனி மகா பெயர்ச்சி. மற்றதெல்லாம் மாதம் மாதிரி தான் மாறும் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன்லாம் மாதக்கோள்களாக மாறக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த 1.5 வருஷம் நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும், என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு தொடர்ந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய கொஸ்டின்ஸ்லாம் நல்லா கேளுங்க. நிறைய வந்து ஜாதகத்தில் வந்து இந்த வருடம் மட்டும்தான் நிறைய ஜோதிடர் வந்து சம்பாதிப்பாங்க அப்படிம்பேன். ஏன்னா வரக்கூடிய இந்த 3 பெயர்ச்சியுமே பல பேர்த்துக்கு குழப்பம். அதனால் தெளிவாக மேச முதல் மீன முறை பரிகாரத்துடன் ராகு கேது பெயர்ச்சிக்கு பாருங்க. அனைவரும் கமெண்ட் பாக்ஸில் சந்தேகம் கேளுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கும்பராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக ராகு கேது பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும், 1.5 ஆண்டுகள் நிழல் கிரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஜென்மத்தில் இப்போதாங்க சனி பகவான் இருந்தார், பயணிச்சிட்டார். பல சோம்பேறித்தனம், சிக்கல்கள் இருந்தாலும் உழைப்பில் நான் விடாமுயற்சி தாங்க. எதையுமே நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு கரெக்டு அப்படிங்கிறது பஞ்சுவாலிட்டி உங்ககிட்ட இருக்கும். என்னதான் இருந்தாலும் சில தடை தாமதம் சனி பகவான் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது சொல்லக்கூடிய அமைப்பையும் வச்சுக்கணும். அப்போ யார் நம்ம படித்து வர்றதோட பட்டறிவு தாங்க. ஒருத்தவங்க வராங்க, அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நம்ம சொல்கிற பலாபலன் என்ன, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய விஷயங்கள் நமக்கு கேட்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் தான் நமக்கு சப்போர்ட் கொடுக்குது. அப்படி வரக்கூடிய அமைப்பில் ராகு கேது உங்களுக்கு கண்டிப்பாக ஜென்மத்திலேயே வந்து உட்காரார். சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், அதே போல் குபேரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரன்னு சொல்லக்கூடிய இடமே கும்பதானே. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இப்படி ராகுவுடைய நட்சத்திரம் 4 பாதமே இருந்து ராகு வந்து உட்காரும்போது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 11ஆம் பாவகம் அப்படிங்கும்போது லாபம் உங்களுக்கு ஜென்மத்திலேயே வந்து உட்காரனால என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். 1.5 ஆண்டில் அந்த கடைசி பீரியடு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு 6 மாதம் 4 மாதம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மருந்து மாத்திரைகள் கவனமாக எடுத்துக்கணும். உங்களுடைய டிசீஸ் எது வந்தாலும் உடனடியாக போய், ஒரு காய்ச்ச தலைவலி வந்துருச்சுன்னு கூட உட்காந்துடாதீங்க, டாக்டரை பார்த்துருங்க. உங்களுக்கு என்ன அலோபதியா, சித்தாவா, ஆயுர்வேதிக்கா, அதுவும் ஜாதக கட்டத்துடைய அமைப்பை வச்சு சொல்லலாம். அதுதான் செட் ஆகும். அப்போ ராகு ஜென்மத்துக்கு வரும் பொழுது தலை சார்ந்த பிரச்சனைகள், கண் நோய், கண்ணு பிரச்சனை இதெல்லாம் வந்து போகும். அதே போல் உங்களுடைய விஷயங்களை எல்லாம் துரிதமாக நல்ல சுறுசுறுப்பாக கொடுக்கும், பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமெல்லாம் உங்களுக்கு வரும். திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக நல்ல ஜாதகம் பொருத்தம் பார்த்துட்டு எடுங்க. இத்தனை இருந்தாலும் 7ல் கேது இருக்குது அப்படிங்கிறனால தான் இதை சொல்கிறோம். கணவன் மனைவியுடைய வாக்குவாதம் வேண்டாங்க. குரு பார்க்குறார், குழந்தை பாக்கியம் உண்டுங்க. நீங்கள் மெடிசன் மூலியமாக போனாலும் சரி, இயற்கையிலேயே கும்பராசியில் அக்னக்காரங்கள் திருமணமானவங்களுக்கு சட்டுன்னு குழந்தை கருத்தரிப்பு கண்டு கண்டிப்பாக நல்ல ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் 1.5 ஆண்டு உண்டுங்க. ராகு கேது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா எப்பயுமே சின்ன சின்ன அலைச்சல்களை கும்பத்துக்கு கொடுக்கும். அதே போல் பயணம் சார்ந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு வெளிநாடு வெளியூர் போகிறீங்க, வெளி தேசம் போகிறீங்க, வெளி மாநிலம் போகிறீங்க, இவங்களுக்கெல்லாம் கவனமாக விசா கரெக்டாக இருக்கா, பாஸ்போர்ட் கரெக்டாக இருக்கா, நம்ம போகக்கூடிய ஜாபு வந்து அங்கே வந்து சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி நல்லா கேதர் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் முயற்சி எடுக்கணும். வெளிமாநிலம் எதுவாக இருந்தாலும் அதர்பாச பேசக்கூடியவங்களால் ஒரு யோகமா அப்படின்னா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த 1.5 ஆண்டு உண்டு. ஏன் சில தடங்கல்கள் சொல்கிறோம் அப்படின்னா 2ஆம் இடத்து சனி பகவானை மனசில் வச்சுட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஜென்மத்திலேயே வரக்கூடிய ராகு பல விஷயங்களை வளர்த்து விடும். அதே போல் எக்ஸ்போர்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு தொழிலில் இருக்கிறவங்க, இந்த இயற்கை உரம், விவசாயத்துறை இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க கும்பத்துக்கு. அரசு அரசியல் மாற்றங்கள் உங்கள் ராசி லக்னத்துக்கு கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத, ஏன்னா நிறைய பேர் இந்த கவுன்சிலர் அடுத்ததில் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வருது, இதெல்லாம் ராகு கேது குரு பயிற்சியை வச்சு தான் நம்ம சொல்லணும். சனி பயிற்சி அப்படிங்கிறது தொழில் சார்ந்துங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு அபார வளர்ச்சி, குருட்டு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் ராகு கேது தான் நமக்கு கொடுக்கும். கவுன்சிலர் போஸ்டாக இருந்தாலும் எம்எல்ஏ எம்பியாக இருந்தாலும் நம்மளுடைய கட்டத்தில் வரக்கூடிய கிரகங்கள் தான் நமக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக நம்ம எல்லா ஜோதிடரும் சொல்கிறத விட ஒவ்வொருத்தரோட சொல்கிற வாக்கை கேளுங்க. அந்த வாக்கில் தான் நமக்கு வந்து பலாபலன் இருக்குது. அப்போ நமக்கு கும்பத்துக்கு எப்படி இருக்குன்னா சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். கேது பகவான் ஏழில் இருக்கனால இப்போ திருமண பொருத்தம் நல்லா பார்த்துடுங்க.
லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவீங்க. சில விஷயங்களை தடை தாமதம் வர்றதுக்கு காரணம் வாக்குஸ்தானம். அப்போ உங்களுடைய வாக்கில் மட்டும் கவனம் தேவை, பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. நட்பு வட்டாரமாக ஃப்ரெண்ட்ஷிப்லையும் வந்து சில விஷயங்களை நீங்கள் வார்த்தைகளை விட்டு வம்புல மாட்டிக்காதுங்க. கடன் பிரச்சனைகள், கடனில் இருந்து மீளக்கூடிய அமைப்பு, கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. குடும்பத்தில் என்ன ஏது இதோட கரெக்டாக பேசிட்டு போயிருங்க. உங்களுக்கு எந்த அவமானமும் கெட்ட பேரும் வராது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் நீங்கள் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அதை செய்கிறேன் இந்த செய்கிறேன்னு முந்திரி கொட்டை மாதிரி வேண்டாம். அதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய சந்தேகமெல்லாம் இருந்தால் என்னோடய டிஸ்பிளேயில் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் வழிபடக்கூடிய கண்டிப்பாக கும்பராசி லக்னக்காரங்க சதயமும் பயணம் இருக்கிறனால அந்த பயணத்துக்கு வரும் ராகு. ஒவ்வொரு நட்சத்திரமாக தான் பயணித்து வரும். ஸோ நீங்கள் போகக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. திருநாகேஸ்வரம் போய் வழிபாடு எடுக்கிறதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும். அருகில் எங்கேயாவது பக்கத்தில் புற்று இருந்துச்சுன்னா அதுக்கு போய் பாலும் மஞ்சள் பொடியும் வச்சு தீபமேற்றி வழிபாடு எடுங்க, பெண்கள் முக்கியமாக. மற்றபடி உங்களுடைய சந்தேகம் இருந்தால் டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, உங்கள் முழு ஜாதக பலனை தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.